நிதியமைச்சர் thangam thennarasu மீட்பு பணிகளுக்கு உதவிய மீனவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
Tirunelveli மாவட்டத்தில் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட இடங்களில் உள்ள மக்களை மீட்பதற்காக உவரி, கூத்தங்குழி, இடிந்தகரை, கூட்டப்புளி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த சின்னமுட்டம், தூத்தூர் ஆகிய மீனவ கிராமங்களில் இருந்து 72 ஃபைபர் படகுகளுடன் 400 மீனவர்கள் களத்தில் இறங்கி மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இவர்கள் திருநெல்வேலியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சிந்துப்பூந்துறை, குறுக்குத்துறை, நொச்சிக்குளம், முன்னீர்பள்ளம், சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் வெளியேற முடியாமல் வீடுகளின் மேல்தளங்களில் தஞ்சம் அடைந்திருந்த 10,000க்கும் மேற்பட்ட மக்களை பாதுகாப்பாக மீட்டு முகாம்களுக்கு அழைத்து வந்தனர். இந்த நிலையில் நிதியமைச்சர் thangam thennarasu பாளையங்கோட்டை வஉசி மைதானத்தில் தங்கியுள்ள மீனவ மக்களை நேரில் சந்தித்து ஆய்வு மேற்கொண்டு குறைகளை கேட்டறிந்தார். மீட்பு பணிகளில் தங்களுடைய உயிரையும் பணயம் வைத்து பணி செய்த மீனவர்களை அமைச்சர் thangam thennarasu கைகூப்பி நன்றி தெரிவித்து பாராட்டினார்.
முதல் கட்டமாக அவங்களுக்கு கொண்டு செலுத்துறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கோம். அதுக்காக இங்கேருந்து திருநெல்வேலியிலேருந்து நம்ம ஸ்ரீவைகுண்டத்தை ரீச் பண்ணுறது, தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பகுதி நம்மளை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் நான் சொன்னக்கூடிய கிராமங்கள் கூட பெருமதியான கிராமங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டத்தின் ஓரத்தில் மாவட்டத்தில் இருக்குது. இரவு முழுவதும் நம்மளுடைய ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் அங்கே நடந்திருக்கு. எப்படியாவது நம்ம வந்து ஸ்ரீவைகுண்டத்தை ரீச் பண்ணுறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துட்டு இருக்கோம். தேசிய பேரிடர் மீட்பு படையும் அங்கே இருக்கிறாங்க. ஹெலிகாப்டர் மூலமாக அவங்களுக்கு உணவு வழங்கக்கூடிய அந்த இதை நம்ம வந்து ரயில்வே மூலமாகவும் டைப் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க அங்கே நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு உடனடி நிவாரணம் கொடுப்பதற்கும் அவங்களை மீட்பதற்கும் ஒரு முக்கியமான சவால் வந்து கரண்ட்டு, வாட்டர் கரண்ட் வந்து இப்போ போட்டை வந்து நீங்கள் நேராக பக்கத்தில் செலுத்தி போக முடியல, பக்கத்தில் போனாலே போட்டோட சேர்த்து இழுத்துட்டு போகுது. ஸோ அதனால தான் கொஞ்சம் தண்ணி ஓரளவுக்கு இன்னையிலேருந்து வடிய துவங்கினால இன்னையிலேருந்து அந்த ஆப்ரேஷன்ஸ் கொஞ்சம் முடியும்.
இல்ல பயணிகள்லாம் சேஃபா இருக்காங்களா? நம்ம ஏதாவது தொடர்பு கொண்டோமாண்ணே?
சேஃபாக இருக்கு. இல்லைங்க பேசிட்டு இருக்காங்க. அவங்க மற்றபடியாக ரீச் பண்ணுறதுக்கு முடியல. ஹெலிகாப்டர் மூலமாக தான் நம்ம கொண்டு போய் சொல்கிறோம். இன்றைக்கி உணவு பொட்டலங்களை நம்ம விநியோகிக்க முடிஞ்சது. தண்ணி வடிக்க வடிய நம்ம பக்கத்தில் போகலாம்.
இப்ப.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.